முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில ஒரு அதிரடி திருப்பத்தை உண்டு பண்ண போறேன். அதன் மூலமா உனக்கு கஷ்டத்தை கொடுத்த எல்லா விஷயங்களும் சரியாகி உனக்கு களிப்பையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய விதத்துல மாறப்போகுது. இந்த நல்ல நாள்ல உன்னை தேடி வந்த உன் அப்பன் murugan நான் சொல்றதை கேட்டு உனக்கான ராஜயோகத்தையும் பெற்றுக்கொள்ள தயாராகு. காசு பணம் வசதி இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யணுன்ற மனசு இல்லை. ஆனால் எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி வாழணும்னு நினைக்கிற உனக்கு அடுத்தவங்களுக்கு பெருசாக கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் இனிமே நீ வருத்தப்பட வேணாம். இப்போதே நான் உனக்கான ராஜயோக வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து எல்லாருக்கும் உதவி செஞ்சு நீயும் பேரும் புகழும் பெற்று பெருமைப்படக்கூடிய விதத்தில் வாழும்படி நான் செய்ய போகிறேன். இருளில் இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை ஒளியை நோக்கி நகர்த்துட்டு போய் தாழ்ந்து இருக்கும் உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கு மேன்மையும் பெண்மேலும் பெருமையும் கிடைக்கும்படி செல்வ செழிப்பை அள்ளி தரப்போறேன். குடும்பங்கிறது ஒரு அழகான சின்ன குருவி கூடு போல. அந்த குருவி கூடை கட்டுறது, அதை ஒன்றொன்னா சின்ன சின்னதாக சேர்த்து கட்டுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை சுலபமாக பிரித்து தூக்கி எறிஞ்சிடலாம். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு சேர்த்து சம்பாதிச்சு வாழ்க்கையில் நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிற. அப்படி இருக்கக்கூடிய உனக்கு நான் எந்த வகையிலும் கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் துன்பத்தையும் துயரத்தையும் கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. நிச்சயமாக எல்லா சவால்களையும் சமாளித்து நீ வாழ்க்கையில் ஜெயிக்கிற அளவுக்கும் உனக்கு வெற்றி பெறும் அளவுக்கும் எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நான் மாற்ற போகிறேன். நீயும் கடுமையாக உழைச்சு வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வரும்போது நீ நினச்சது எப்படி நடக்காம போகும்? இப்போது உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறதுக்கு நீதான் பொறுப்பு. இனிமே எப்படி இருக்கணும் நீ ஆசைப்படுறியோ அப்படி உன் வாழ்க்கையை மாற்றிக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் உன்கிட்ட இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? நீ நினச்சதை விட உன் வாழ்க்கையில சிறப்பும் சந்தோஷமும் மென்மேலும் பெருமையும் உண்டாகும்படி இந்த murugan நான் செய்கிறேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் நீ எதையுமே வெளியே யார்கிட்டையும் சொல்லி காட்டிக்கிட்டது கிடையாது. இருந்தாலும் இல்லாட்டியும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு நல்லா வாழ்றது போல எல்லார் கண்களுக்கும் காமிச்சுக்கிட்டு வாழக்கூடிய நடுத்தர குடும்பத்து பிள்ளையாக இருக்கும் உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் உணர்ந்ததால தான் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் ஒரு அதிரடியான திருப்பத்தை கொடுக்க வந்திருக்கேன். உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லாமே நீ நினைச்சதை விட சிறப்பாக நடக்க போகுது. உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் எதை வேணும்னாலும் தியாகம் செய்யலாம். ஆனால் எதுக்காகவும் உண்மையையும் நேர்மையையும் தியாகம் செய்யக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி செஞ்சு காட்டுறேன். உண்மையா நேர்மையா ஒழுக்கமா வாழ்ந்தா அதற்குரிய பலனை நான் கொடுத்தே தீருவேங்கிறத உன் மூலமாக இந்த உலகுக்கு உணர்த்தி காட்டுறேன். எப்போவுமே ஒருத்தவங்களை பார்த்த உடனே அவங்க பேசுறதையும் நடந்துக்கிற விதத்தையும் வச்சு இவங்க இப்படிதான்னு முடிவுக்கு வந்துட வேணாம். யாரு என்ன எப்படின்றது பேசி பழகி பார்க்கும்போது மட்டும்தான் புரிய வரும். யாரையுமே பார்த்தவனே இவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு முடிவெடுத்து நீயாகவே எந்த விஷயத்தையும் செஞ்சிட வேணாம். வாழ்க்கைங்கிறது போராட்டங்கள் நிறைஞ்சதாகத்தான் இருக்கும். ஆனால் அதுக்காக நீ சோர்ந்து போகாம தைரியமாக துணை நின்று எதிர்த்து போராடும்போது எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உன் வாழ்க்கையே சுலபமானதா உனக்கு சந்தோஷமானதாக மாறிடும். கஷ்டங்கள் மட்டும் வரலேனா நீ பாட்டுக்கு உழைச்சோம் வேலை செஞ்சோம் சாப்பிட்டோம் தூங்கணும்னு இப்படியே இருந்து விடுவாய் என்பதற்காக தான் சில கஷ்டங்களை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில நீ போராடி உன்னை உயர்வுக்கு வர வைப்பதற்காக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். காலம் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டதானே? உன்கிட்ட காசு பணம் இருந்தா நாலு பேர் உன்னை தேடி வந்து பார்ப்பாங்க. பணம் இல்லைன்னா நீ தான் நாலு பேரை தேடி போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்ட பணம் உன்கிட்ட இல்லாமல் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உனக்கான வரவையும் வருமானத்தையும் உயர்த்துவதற்காக உன் அப்பன் murugan எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மற்றவங்களுக்காக நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகள் எல்லாம் ஒருத்தரின் உயிரை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்போது உன்னுடைய தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ கேட்காமலேயே நான் நிச்சயமாக உதவி செஞ்சாதானே அது சரியானதாக இருக்கும். நீ எப்பவுமே யாருமே உனக்கு திரும்ப செய்வாங்க உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்து எந்த நல்லதையும் நன்மையையும் செஞ்சது கிடையாது. அப்படி பிரதிபலனை எதிர்பார்க்காம உன்னால் முடிஞ்ச நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு நீயே எதிர்பாராத வகையில் எல்லா உதவிகளையும் செய்ய தயாராக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன்.
நீ எப்போ ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு நினச்சியோ அப்போதே நீ கஷ்டப்படும் போது உனக்கு உதவி செய்வதற்காக ஆயிரம் பேரை உன்னை நோக்கி அனுப்பி வைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். ஒரு மனிதனின் வாழ்க்கை உயர்வதும் தாழ்வதும் அவனுடைய எண்ணங்களில் தான் இருக்குது. நீ எப்போதுமே உன்னுடைய எண்ணங்களை சரியாக, நல்லதாக, தூய்மையானதாக, நேர்மையானதாக வச்சுக்கும் போது அதற்குரிய பலனை யார் தரலைனாலும் நான் நிச்சயமாக கொடுத்தே தீருவேன். உன்னுடைய கடின உழைப்பும் கஷ்டமும் உன் வாழ்க்கையில வெற்றியை தந்தே தீரும். எந்த வேலையை செஞ்சாலும் இதை குறைவாகவோ தாழ்வாகவோ மட்டமாகவோ நினைக்காம ரொம்ப ஆர்வத்தோட, நல்ல கவனத்தோட, நம்பிக்கையோட நீ செய்யும்போது நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைச்சே தீரும். கள்ளங்கபடம் இல்லாத மனசு கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு நீ விரும்புவதையெல்லாம் பெறுவதற்கு இந்த murugan துணையா இருப்பேன். நிச்சயமா நீ விரும்பும் விஷயங்களும் உன் வாழ்க்கையில அடையணும்னு ஆசைப்பட்ட விஷயங்களும் கண்டிப்பாக உன்னை தேடி வரும். இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு நல்ல தந்தை கிடைக்கலைனாலும், நல்ல கணவன் மனைவி துணை யாரு கிடைக்கலைனாலுமே கூட அவங்கவங்க தைரியமாக நம்பிக்கையோடு இருக்கும்போது, வாழ்க்கையை எதிர்த்து போராடி வாழும்போது வாழ்க்கை நிச்சயம் உயர்வானதாக மாறும். அப்படிப்பட்ட வலிமை உள்ள பிள்ளையாக தான் நீ இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதாவது உன்னை சுற்றி யார் சரியாக இருந்தாலும் இல்லாட்டியும் நீ எப்போதும் சரியாக இருக்கணும் என் செல்வமே. கடைசி வரைக்கும் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்படி உன் வாழ்க்கையில் இப்படியே துன்பத்தை தொடர்கதையாக நான் கொடுத்துட மாட்டேன். உன்னை பெத்தவங்களுக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் உன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் கஷ்டப்படக்கூடிய உன்னை இதுக்கு மேலும் இதே தொடர்கதையாக நடக்கும்படி விட்டுடக்கூடாதுன்னு தான் உனக்கு நல்லது செய்வதற்காகவே அதிரடி திருப்பத்தை ஆர்ப்பாட்டமாக செய்ய வந்திருக்கேன். நிச்சயமாக இந்த நல்ல நாளிலேயே நீ எதிர்பார்த்ததை விட நல்ல காரியங்கள் நடக்க போகுது. உன் வாழ்நாள் முழுவதும் உன் குடும்பத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் யோசிச்சுக்கிட்டே அந்த சிந்தனைகளோடையே போராடிக்கிட்டே வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இத்தனை நாளாக உன் பாதி வாழ்க்கை போராட்டத்திலேயே முடிஞ்சிடுச்சு அல்லவா? இனி மீதமுள்ள வாழ்க்கையவாது சந்தோஷமா உனக்கு பிடிச்சது போல நல்ல விஷயங்கள் நடக்கும்படி செய்வதற்காக தான் இந்த திடீர் திருப்பத்தை நான் செய்ய வந்திருக்கேன். இந்த சமூகத்தில் நீ வாழும்போது சில சூழ்நிலைகளை கையாளுவது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீ மனம் தளராம சோர்ந்து போகாம எல்லாவற்றையும் தைரியமாக சமாளிக்க கற்றுக்கிட்டினா எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறிடும். எப்பவுமே உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்யணுங்கிறதையும் உனக்கான பாதையையும் நீயே தேர்ந்தெடுப்பது தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உன் வாழ்க்கையில் என்ன நடக்குது, உன்னை சுற்றி இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க, உன்னுடைய சூழ்நிலை என்னங்கிறது உனக்கு மட்டும்தானே தெரியும்.
வேறு யாரும் உனக்காக வந்து உன் கஷ்டங்களை சுமந்துக்கவோ அல்லது உன் கால்களை எடுத்துக்கிட்டு போய் நடக்கவோ முடியாது. ஒரு இடத்துக்கு போகணுன்னா நீ தான் நடந்து போகிற. அதே போல் உன் வாழ்க்கையில் உச்சத்தை தொடணும்னா அதற்கான முயற்சிகளையும் நீதான் செய்யணும் என் செல்வமே. உன்னுடைய திறமைங்கிறது மிக மிக வலிமையானது. உன்னால் முடியாத காரியம்னு நிச்சயமாக இந்த பூமியில் எதுவுமே இல்லை. உன்னுடைய உழைப்பு உண்மையாக இருப்பதால் இப்போது உயர்வு மிகச் சிறப்பாகவே உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். இனிமே நீ எந்த விஷயத்துக்காகவும் எதை நினச்சும் கவலைப்படக்கூடாது. எப்போதுமே நல்ல உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழணுன்றதை முடிவாக எடுத்துக்கோ. ஏன்னா இந்த துரிதமாக அவசர அவசரமாக சமைச்சு சாப்பிடுகிற உணவுகள் எல்லாம் பார்க்குறதுக்கு பளபளப்பாக இருந்தாலும் அது ஒரு நிமிஷம் மட்டும்தான் உன்னை திருப்திப்படுத்தும். ஆனால் ஆரோக்கியமான உணவுங்கிறது வாழ்நாள் முழுவதும் எந்த நோய் நொடியையும் பின்விளைவுகளையும் கொடுக்காம உன்னை திருப்திகரமாக ஆரோக்கியமாக வாழ வைக்குன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ ஜெயிக்கணும்னு நினச்சினா, இந்த உலக வாழ்க்கையில் வென்று எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிர்ந்து வாழணும்னு நினச்சினா உழைக்கணும். அதுவும் கடினமாக உழைக்கணும். உன் வெற்றியை முடிவு செய்கிறது இங்கு நல்ல நேரமோ கெட்ட நேரமோ இல்லை. நீ செய்யக்கூடிய முயற்சியும் அதற்கான பயிற்சிகளும் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை கொடுக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு சும்மா ருசிக்காக பசிக்கு சாப்பிடாம உண்மையாகவே பசியை உணர்ந்து உணவை ரசித்து சாப்பிடு. பசிங்கிறது ஒரு உணர்வு தான். ஆனால் அதுவே காசு பணம் இல்லாதப்ப பசி வந்துச்சுன்னா அதை யார்கிட்டையும் போய் கேட்கவும் முடியாமல் உணவு கொடுங்கன்னு சொல்லவும் முடியாமல் அது ஒரு அவமானத்தை உன்னை கூனி குறுகும்படி செஞ்சிடும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் யார் முன்னாலையும் கூனி குறுகி நீ தலை குவிழ்ந்து நிற்காதபடியனும் யாரிடமும் போய் கையேந்தி நிற்காத அளவுக்கும் உன் சுய உழைப்பு சுய முயற்சியின் மூலமாக நீயாகவே தனிச்சு நின்று வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்ட தயாராகு. மனித நேயத்தோடு வாழ நினைக்கிற, மற்றவங்க வலிகளை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்காக பாவப்படுகிற என் அன்பு பிள்ளை, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உன் வாழ்க்கை அனுபவங்கள் எல்லாமே அழகாக இருக்கும் அளவுக்கு எல்லா விஷயங்களையும் மிக சிறப்பானதாக நான் நடத்த போகிறேன். உன்னுடைய உணர்வுகளை மட்டும் நீ இனிப்பாக வச்சுக்கிட்டினா போதும். அதாவது மற்றவங்களை பார்த்து இரக்கப்படுறதும் பரிதாபப்படுறதும் மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய இந்த நல்ல எண்ணங்கள் தான் இனிப்பான உணர்வுகள்னு சொல்கிறேன். இப்படி நல்ல எண்ணத்தோட என் அன்பு பிள்ளையாகிய நீ நல்ல வாழ்க்கையை வாழும்போது உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களும் நிச்சயமாக சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல நிகழ்வாக இருக்கும் என் செல்லமே.
நாளைக்கு நீ நினச்சி பார்த்து யோசிக்கும்போது எதுவுமே உனக்கு கவலையையும் கஷ்டத்தையும் கொடுக்காத வகையில் நல்லதையும் இன்பத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கும்படி அனைத்தையும் நல்ல நிகழ்வுகளாக நான் மாற்றி காட்டுறேன். ஆயிரம் பேர் உனக்கு சொந்தமாக இருந்தாலும் அவசரத்துக்கு உனக்கு ஒரு உதவினா ஓடி வரக்கூடியது நல்ல நண்பர்களாக மட்டும்தான் இருப்பாங்க. நீ தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம்னா அது நல்ல நட்பு தான். அப்படி உனக்கு ஒரு அவசர ஆத்திரத்துக்கு உதவிக்குன்னா தேவைக்குன்னா ஓடி வரக்கூடிய நல்ல நண்பர்களை உன் கூடவே நீ வச்சுக்கணுமே தவிர எந்த சூழ்நிலையிலும் எதுக்காகவும் யாருக்கிட்டையும் சண்டை போட்டு பிரியாதே என் செல்வமே. உன்னுடைய அறிவு திறமைக்கும் உன்னுடைய நல்ல பண்புகளுக்கும் சேர்த்து தான் இந்த சமூகத்தில் உன்னை பெரிய ஆளாக ஆக்கி காட்டணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். இன்னும் இன்னும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடச்சி நீயும் பேரும் புகழும் சீரும் சிறப்போட இந்த உலகத்தில் வாழணுங்கிறதுக்காக தான் எல்லா விஷயங்களையும் நான் சரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காத. ஏன்னா இந்த உலகத்தில் கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் தன் லட்சியத்தை அடைபவராகவோ பெரிய ஆளாகவோ ஆக முடியாது. நீ நல்லா கவனித்து பார்த்தீன்னா இந்த உலகத்தில் சிறப்பாக ஜெயிச்சு வாழ்க்கையை வாழ்பவர்கள் எல்லாரும் பெரிய குறிக்கோளோட நல்ல வாழ்க்கையை உலக வாழ்க்கையில் வாழ்ந்தவர்களாக இருப்பவர்களும் கூட கஷ்டத்தை ஒரு காலத்தில் அனுபவிச்சவங்களா, ரொம்ப கஷ்டப்படுறவங்களா, ஏழை எளியவர்களா, வறுமையில் இருந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இப்போது நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறனா இனி வரக்கூடிய வருங்காலங்கிறது உனக்கு சுகமான சந்தோஷத்தை தரக்கூடிய சொகுசான சொர்க்க காலமாக இருக்குன்றத புரிஞ்சுக்கோ. இப்போது நான் செய்யக்கூடிய இந்த திருப்பம்தான் உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை உண்டாக்கப் போகுதுன்னு புரிஞ்சு ஏற்றுக்கொள்.